இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் 139:24 நாம் வாசிக்கின்ற போது, கர்த்தாவே, வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே என்னை நடத்தும் என்று சங்கீதக்காரன் ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகின்ற ஒரு வசனத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். உலகத்திலே பலவிதமான வழிகள் உண்டு என்பதை மனிதர்கள் அறிந்திருக்கிறார்கள். சிலர் புதிய புதிய கர்த்தருக்கு பிரியமில்லாத வழிகளை கண்டுபிடித்து கொண்டே இருப்பதை நாம் சமுதாய வாழ்க்கையிலே நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது இரண்டு விதமான வழிகளை குறித்து கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. ஒன்று இடுக்கமான வாசல் வழி, இன்னொன்று விசாலமான வழி. விசாலமான வழி கேட்டுக்கு போகிற வழி என்பதாக பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக நாம் மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். அப்படி என்றால் உலக வாழ்க்கையிலே கர்த்தரை பிரியப்படுத்துகின்ற வழியிலே கர்த்தருடைய மனிதர்கள், கர்த்தருடைய விசுவாசிகள் நடக்க வேண்டும் என்பதை குறித்து வேதம் நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஏனென்றால் ஆண்டவர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார் என்று இந்த சங்கீதத்திலே நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். அவருக்கு மறைவாக ஒன்றுமில்லை. மாத்திரமல்ல, அவர் என்னுடைய உட்கார்தலையும் என் எழுந்திருத்தலையும் அறிந்திருக்கிறார். நான் நடந்தாலும் படுத்திருந்தாலும் என்னை எப்பொழுதும் சூழ்ந்திருக்கிறார். என் வழிகள் எல்லாம் அவருக்கு தெரியும். வேதம் சொல்லுகிறது, அவர் நம்முடைய நடைகளை எல்லாம் எண்ணுகிறார் என்று நாம் பரிசுத்த வேதாகமத்திலே வாசிக்க முடியும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் நான் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடிகளையும் அவர் நன்றாய் அறிந்திருக்கிறார். எனவே அவருக்கு மறைவாக ஒன்றும் இருக்கவில்லை. அவர் என்னை முற்புறத்திலும் பிற்புறத்திலும் நெருக்கி அவருடைய கரத்தினாலே என்னை தாங்கி வழிநடத்துகிறார். அவருடைய கரம் என் மேல் வைக்கப்படுகிறது.
ஆண்டவருடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியில் நடத்துவாராக என்று எழுதப்பட்டிருக்கிற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உலக வாழ்க்கையிலே பலவிதமான வழிகள் உண்டு. உலக வாழ்க்கையிலே பலவிதமான சம்பவங்கள் நடைபெறுகிறதை நாம் பார்க்கிறோம். குறிப்பாக கொஞ்ச காலம் வாழுகின்ற இந்த உலகத்திலே கர்த்தருக்கு பிரியமானதை நாம் செய்ய வேண்டும் என்பதை குறித்து வேத வசனம் நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் சங்கீதக்காரன் அழகாய் ஆண்டவரை நோக்கி வேண்டுதல் செய்கிறார். வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து என் நித்திய வழியிலே நடத்தும் ஆண்டவரே என்று சொல்லி வேண்டிக் கொள்ளுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். அப்படி என்றால் உலக வாழ்க்கை ஒரு சதம் அல்ல, உலக வாழ்க்கை ஒரு நிரந்தரம் அல்ல. ஆண்டவரே நிரந்தரம் அல்லது அழிவில்லாத ஒரு ராஜ்யம், நித்திய ராஜ்யம் என்று பரிசுத்த வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. உலகத்தில் காண்கிற ராஜ்யங்கள் எல்லாம் அழிந்து போம். ஃபார் எக்ஸாம்பிள், ரஷ்யா உக்ரைனை நிலைகுலைய செய்து கொண்டிருப்பதையும், இஸ்ரேல் ஹமாஸ் பகுதியை இன்னும் பல பகுதிகளை நிர்மூலம் பண்ணி கொண்டிருப்பதையும், அங்கே காணப்படுகிற எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாம் அழிக்கப்பட்டு கொண்டிருப்பதையும் நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். எனவே இந்த உலக வாழ்க்கை ஒரு சதம் அல்ல, இது அழிந்து போகிற ஒரு வாழ்க்கை. ஆனால் அழியாத ஒரு வாழ்க்கை உண்டு, அது நித்திய நித்தியமான ஒரு வாழ்க்கை என்று வேதம் சொல்லுகிறது. அது தேவனுடைய ராஜ்யம் என்று கர்த்தருடைய புஸ்தகத்திலே நாம் தேடி வாசிக்க முடியும். இந்த தேவனுடைய ராஜ்யத்தை அல்லது அழிவில்லாத வாழ்க்கையை, அசைவில்லாத ராஜ்யத்தை நாம் சுதந்திரத்துக் கொள்ளும்படியாய் இந்த பூலோக வாழ்க்கையிலே ஆண்டவருக்கு பிரியமாய் வாழ வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் சங்கீதக்காரன் ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகின்ற பொழுது, வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து, ஆண்டவரே என்னை நித்திய வழியிலே நடத்தும் என்று சொல்லுகிற ஒரு அனுபவத்தை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே ஆண்டவருக்கு பிரியமாய் வாழுகிறேனா? கர்த்தரை பிரியப்படுத்துகிற அனுபவம் நித்தமும் நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படுகிறதா? அல்லது கர்த்தரை வேதனைப்படுத்துகிற துன்மார்க்கமான ஜீவியம், மாய்மாலமான ஜீவியம் நம்மிடத்திலே காணப்படுகிறதா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். வேதனை உண்டாக்கும் வழி நம்மிடத்திலே காணப்படுமே என்றால் அதை அகற்றிவிட்டு பரிசுத்தமான வழியிலே நாம் நடப்போம். பரிசுத்தரையே நோக்கி பார்த்து நடப்போம். நித்திய வழியிலே நடப்போம். இந்த உலக வாழ்க்கைக்கு பின்பதாக அழிவில்லாத ஒரு வாழ்க்கையை சுதந்திரித்துக் கொள்ளும்படியாய் ஆண்டவர் நமக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். எனவே ஒவ்வொரு நாளும் நம்மை நாமே நிதானித்து சோதித்து அறிந்து கர்த்தருடைய வழிகளிலே உற்சாகமாய் நாம் நடப்போம். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை நிச்சயமாய் நன்றாய் நடத்துவார். அதற்காக ஒவ்வொரு நாளும் நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து சோதித்து பார்த்து வேதனை உண்டாக்கும் வழியை நம்மை விட்டு அகற்றி விட்டு ஆண்டவருக்கு பிரியமான வழியிலே நாம் தொடர்ந்து நடப்போம், செயல்படுவோம். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலமாய் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.